அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I am Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அருமையான சுவையில் நல்ல கலர்ஃபுல்லான பீட்ரூட் ரசம் எப்படி செய்யலாம் சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போம்னா வீடியோ போடுறேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர். ஸோ மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். அருமையான சுவையில் கலர்ஃபுல்லான பீட்ரூட் ரசம் செய்கிறதுக்கு நாங்கள் ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து மீடியம் சைஸில் ஒரு பீட்ரூட் எடுத்து அதனோட தோல் வந்து ரிமூவ் பண்ணிட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து இதையும் நம்ம ஊற வச்சிடலாம். இது இருக்கட்டும். அப்புறம் குக்கரில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே தக்காளியும் பீட்ரூட்டும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து ரெண்டு விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை மூடி போட்டுருவோம். இப்போ நான் மூடி போட்டுட்டேன். இதை ரெண்டு விசில் வச்சு நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். இது விசில் வர்ற டைமில் நம்ம ரசத்துக்கு வந்து அரைக்க வேண்டியதை அரைச்சி எடுத்துடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஏழு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து ரெண்டு மூணு பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், ரெண்டு மூணு பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது இருக்கட்டும். ரெண்டு விசில் வந்து முடிஞ்சிருச்சு. ப்ரெஷரும் ரிமூவ் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பீட்ரூட்டும் தக்காளியும் நல்லா வெந்து வந்திருக்கு. அதே நேரம் பார்க்கும்போது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இதில் நாம் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துருந்தோம்ல, அந்த பச்சை மிளகாய் மட்டும் நம்ம வெளியில் எடுத்துடலாம். அதனோட ஃப்ளேவர் வந்து நல்லாவே உள்ளே இறங்கியிருக்கும். அதனால் இது தேவையில்லை, இதை வெளியில் எடுத்துருவோம். அடுத்து ஒரு மிக்சி ஜார் வச்சுக்குவோம். அதில் வந்து பீட்ரூட்டையும் தக்காளியும் சேர்த்துருவோம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சூட்டோடு வந்து அரைச்சிடாதீங்க. நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் அரைச்சி எடுத்துக்கிடுவேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்தாச்சு. இது கொஞ்சம் டைம் ஆறட்டும். அதே மாதிரி வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, இது இருக்கட்டும், நம்ம ரசத்துக்கு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வேறு பாத்திரத்தில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம வேக வச்சிருந்த தண்ணி இருக்கும்ல, அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அலசிட்டு அதையும் உள்ளே சேர்த்துருவோம். இந்த மாதிரி சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தோம்ல, அதை கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் நான் சேர்த்துக்கிறேன். கூடவே பார்த்திங்கன்னா நாம் பூண்டு, மிளகு, சீரகம்லாம் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம பார்த்துட்டு தேவைப்பட்டு அப்புறம் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் உப்பு செக் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம ஸ்டவ்வில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விட்டுருவோம். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெண்டு நிமிஷம் ஆகிடுச்சு. நல்லா கொதிச்சு நுரக்கட்டி வந்துருச்சு. நான் இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு ஃபைனலாக வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்கிறேன். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் எண்ணெயில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக வெங்காயம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து நம்ம வந்து தாளிச்சிருக்கோன்னா நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், அவ்வளோதான். நல்ல கலர்ஃபுல்லான மணக்க மணக்க சூப்பரான பீட்ரூட் ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொஞ்சமாக மல்லி இலை கட் பண்ணி வச்சுருக்கு, அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ நான் இதை வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். பீட்ரூட் வந்து நம்ம குக்கரில் வேக வச்சுட்டு சேர்த்துருக்கனால பச்சை வாடை எதுவுமே அடிக்காது, நல்ல ஃப்ளேவராக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பீட்ரூட் ரசம் கூட உருளைக்கிழங்கு வறுவல், அப்பளம், அப்புறம் வந்து காரசாரமாக ஊறுகாய், துவையல் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து இதை சாப்பிட்டு பார்க்க போகிறேன். கூடவே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சோறு, பீட்ரூட் ரசம், கூடவே பார்த்தீங்கன்னா மாங்காய் பச்சடி, அப்புறம் கொஞ்சம் சிக்கன் இருந்துச்சு, அதையும் பொரிச்சு வச்சுருக்கேன். பார்க்கறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குங்க. நல்ல வாசனையோடும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கை காப்போம்.